அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 ஐ தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
ராசிக்காரங்க நிறைய பேர் ஜோசிக்காரங்களா இருப்பாங்க. அழகோ ஜோசிக்காரனா இருப்பாங்க, அழகோ மந்திரவாதியா இருப்பாங்க, அறுவகையான மந்திரம் தந்திரத்தை எடுக்கக்கூடிய நம்பக்கூடிய ஆளா இருப்பாங்க, பேய் ஓட்டுறவங்களா இருப்பாங்க.
ம். ம். அடுத்ததாக சிம்ம ராசி, அவர்களுக்கு எந்த மாதிரியான தொழில் வந்து?
கையெழுத்து போட்டால் காசு வரக்கூடிய சூழல், மற்ற எதுவுமே இருக்காது.
ம்.
ஆனால் அந்த கையெழுத்துக்கு பவர் உண்டு. வெளிநாடு போறதுக்காகவே படிப்பாங்க. வெளிநாடு தான் பெரிய லட்சியமாகும். இல்லைன்னா மிகப்பெரிய கலை கற்றுக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ம்.
எல்லா கலையும் கற்று துலா ராசியாவோ லக்னமாவோ பிறந்துட்டா அந்த ஜாதகம் எடுக்கும்போதே ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக தான் பேசி ஆகணும். அவன் வந்து உச்சத்துக்கும் போவான்.
அடுத்ததாக விருச்சிக ராசி.
இவங்க வந்து கம்பல்சரி அடிமை தொழில் தான். சும்மா 7 வருஷம்
ஸோ அப்போ விருச்சிக ராசி எங்கேயா வேலைக்கு வைக்கணும்னாலே ரொம்ப ஜாக்கிரதையா தான் வைக்கணும் போலயே.
வேலைக்கு வைக்கலாம், அவனை நம்பி பொறுப்பு கொடுக்கக்கூடாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் பொன்முடி அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க சார்?
வணக்கங்க, நல்லா இருக்குங்க.
சாரி சார், இன்ட்ரோல வந்து அமாவாசை ஜோதிடருங்கிறத நான் மிஸ் பண்ணிட்டேன்.
ஓகே,
ஓகே சார், அதுதான் வந்து உங்களுடைய பெயரே, மிகப்பெரிய பெயரே. சார், இப்போ வந்து தொழில் எல்லாருக்குமே ஒரு சொந்த தொழில் வந்து தொடங்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசையுமே. இப்போ 12 ராசிகளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரியான தொழில் வந்து சொந்த தொழில் வந்து செட் ஆகும், அவங்க என்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த ஷோல வந்து பேச போறோம்.
நல்ல நல்ல கேள்வி.
அப்படின்னா முதலாவதாக மேஷ ராசிக்கு என்ன தொழில் சார் செட் ஆகும்?
ஆமாம், பொதுவாக மேசராசி வந்து இந்த பூமி சம்பந்தப்பட்ட இடைத்தரகர், பூமி மாதிரி தொழில், செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கனால ரியல் எஸ்டேட்டு, இல்லை இடம் வாங்கி விற்கிறது, இல்லை வீடு வாடகைக்கும் கூட அவன் வந்து பிடிச்சி கொடுப்பான்.
ம். ஓகே ஓகே, இந்த ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி இது. ம். ம். ம்.
பில்லாடியாக இருப்பான்.
ம்.
அவன் பார்த்தா மேசராசியாக இருப்பான், இல்லை மேச லக்னமாக இருப்பான்.
ம்.
பார்த்தா அவங்ககிட்ட 50 வீடு 100 வீடு கையில் வச்சு இருப்பான். வெறும் வீடு வாடகைக்கு விட்டு வீடு வாங்கணும்லாம் இருக்காங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில் ஒருத்தன் இருக்காங்க அப்படின்னா இது விவசாயத்துலேயும் பேர் போய் சம்பாதிக்கக்கூடிய காலம் வரும்.
ம். ஓகே.
அவங்களோட போகாத நேரம் ஏதாவது சிக்கலாச்சுன்னா கண்டிப்பாக போட்டதெல்லாமே நட்டமாகும், காத்தடிச்சிட்டு போகும், இல்லை தண்ணியே இல்லாமல் போய் காஞ்சு போயிடும், இல்லை தண்ணியே அதிகம் வந்து அழிஞ்சிடும், அழுகி போகும்.
ம். ம்.
பஞ்சாங்கத்தில் விதை விடும் நாள், விதை ஊனும் நாள், அறுவடை செய்யும் நாள், இதுக்கெல்லாம் ஒரு பெரிய இதுவே வச்சுருக்காங்க.
ம். ம். கண்டிப்பா.
இது பேஸ் பண்ணி தான் ஜாதகமே எழுதப்பட்டிருக்குது, பஞ்சாங்கமே எழுதப்பட்டிருக்குது.
ம்.
அதை யாருமே இப்போ பார்க்கவே இல்லை.
ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு தான் பண்ணோம்னால் இந்த முக்கோள காலத்துலேயும் ஏதாவது ஒரு பிரச்சனை வர காலத்தில் அவங்க தப்பிக்கப்படுவாங்க.
ஓகே. இவங்களுக்கு என்ன பரிகாரம் சார் சிறப்பாக?
பரிகாரமெல்லாம் இதில் கிடையாது. ஏன்னா அது விதி.
ம். ம். ஸோ இதுபடி தான் நடக்கும்.
இது பண்ணி நான் கண்டிப்பாக ஒரு நாளாக அவன் செஞ்சுட்டு வருவான்.
ஓகே.
இப்போ நீங்கள் பெரிய பெரிய ஆஃபீஸை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, சொன்ன நான் செஞ்சுட்டு வந்தேன், என்னோட ஆர்டர் அது, என்னோட ஒபே அது, அப்படி தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி வேலை பார்ப்பாங்க. அதுவே ஒரு ஒரு கடன் வட்டி விவசாய கணக்கு பார்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க அதுக்கு லாக்கி ஆவாங்க.
ஓகே. ம்.
குடுக்கல் வாங்கல். அதுலேயும் வந்து இவங்க ஒரு கரான ஆளாகும், ரொம்ப கடுமையான ஒரு ஆளாகும்.
ம்.
வட்டி இப்போ வட்டி கேட்டு கொடுமைப்படுத்துனாங்க, அதனால் நாங்கள் குடும்பமே சூசைட் பண்ணிக்கிட்டோம்னு சொல்லுவாங்கல்ல, அவ்வளோ கராக இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க.
ம். ஆமா.
மேச அந்த அந்த வன்மம் இருக்கும் அதில்.
ஓகே.
அவங்களோட அது லக்னம் ஏதாவது மாறி இருந்தால் அதே ஏமாளி நான் கொடுத்து ஏமாந்துட்டேன், நான் வந்து வாங்கவே முடியலன்னு சொல்லுவான்.
ம். ம்.
கடங்காக வாங்க, கடன் கொடுத்து வாங்க முடியலன்னு சொல்லுவான்.
ஓகே. சார், அடுத்ததாக ரிஷப ராசிக்கு அவங்களுக்கு என்ன மாதிரியான தொழில் சார் செட் ஆகும்?
சுக்கிரனோட பலமாக இருக்கக்கூடிய தொழில். சுக்கிரன் வந்து ஒரு 25 வகைப்படும்.
ம்.
மந்திரி கிட்ட வேலை பார்த்தவனும் சுக்கிரன் தான், டீ கடையில் ஸ்வீட் பாக்ஸு அள்ளி போடணும் அவனும் சுக்கிரன் தான்.
ம்.
ஏன்னா ஸ்வீட்டு சுக்கிரன் சம்மந்தப்பட்டது.
ஓகே.
அப்போது ஸ்வீட்டுக்கு ஒருத்தன் ஸ்வீட் செய்யான்னு வச்சுக்கோங்களேன், அவன் கூட அங்கே ஃபேமஸாக பேசப்படுவான், கலையில் ஃபேமஸாக பேசப்படுவான்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ஒரு மந்திரி கிட்ட ஒரு பயங்கரமான அட்வைஸை வைப்பான்.
ம்.
இல்லை ஒரு கணக்கு பணம் கொடுக்கல் வாங்கல கணக்கு பிள்ளையாக இருப்பான்.
ஓகே.
இந்த அப்போ ஆடிட்டராக இருப்பான்.
ம். ம்.
அப்போ நுணுக்கமான வேலைகளை செய்யக்கூடிய இந்த சுக்கிரன் வந்து அதெல்லாம் பண்ணும். சினிமாவில் ஒரு மோகம் இருக்கும்.
ஓகே.
சினிமா பல பல வகையான சினிமா இருக்குது, சீரியலு, ஷார்ட் ஃபிலிம், ஏதோ ஒன்று அவங்க ஆடு, இதில் எதுலையாவது ஒரு மோகம் இருக்கும்.
ம். ஓகே.
இல்லைன்னா சும்மாவே இருந்தால் கூட வாங்க ஒன்று பண்ணுங்க. இப்போ தான் சோசியல் மீடியா கூட இப்போ நீங்கள் எல்லாமே சுக்கிரனோட பலம் இருக்கும் உள்ளுக்குள்ளே இருந்தால் தான் நீங்கள் தொடர்ந்து ஒரு வேலை செய்ய முடியும், தொடர்ந்து இது பண்ண முடியும்.
ஆமா. ஓகே. ம்.
ஒரு கேமராமேன் இருக்காங்கன்னா அவங்களும் சுக்கிரனோட பலம் ஜாதகத்தில் எங்கேயோ உச்சமோ ஆட்சியோ பெற்றிருக்கும், இல்லைன்னா பார்வை பெற்றிருக்கும்.
ஓகே.
இதில் ரொம்ப ஓவர்னு வந்து அவன் நம்பர் 1 ஸ்தானத்தில் இருப்பான்.
ம்.
கோடிகளை சம்பாதிப்பான், பல கோடிகள் சம்பாதிப்பான். இது ரிஷபராசி.
ம்.
அதனால தான் ஏகப்பட்ட ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கோடிகளை சமக்கக்கூடிய ஆளுகளாக இருப்பாங்க.
ஓகே.
இப்போ கே சிவகுமார் ரிஷபராசி தான், இந்த பழைய கார்த்திக் ரிஷபராசி தான்.
ம்.
அப்போ ரிஷபத்தில் எல்லா ரைட்ரு பின்புலம் இருக்கும், கேமராமேன்ஸு இவங்கெல்லாம் இப்போ ரிஷபமாக வைப்பாங்க.
ம்.
ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரமாக வைப்பாங்க, ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரமாக வைப்பாங்க. கவுண்டமணி ரிஷபராசி ரோகிணி கிருத்திகை நட்சத்திரம் தான்.
ஓகே.
மேசமாக கிருத்திகை சம், ஆனால் கிருத்திகை நட்சத்திரம்.
ஓகே.
அப்போ இந்த இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பலத்தை கொண்டு வைப்பாங்க. அந்த ரிஷபத்துக்கு அவ்வளோ ஆளுமை இருக்கும்.
ஓகே.
நிறையா அவர் கே சிவகுமார் சார் பாருங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுப்பாங்க.
ஆமா. ம்.
அதில் சுக்கிரனோட அந்த ஆதிக்கம் உடைய ஒரு ஆளாக இருந்தால் மட்டும்தான்.
அடுத்ததாக மிதுனம் ராசி, அவர்களுடைய தொழில் வந்து எப்படி இருக்கும்?
எப்பவுமே இடைத்தரகர்களாக வைப்பாங்க.
ம்.
வாங்கி கொடுத்தா ஏதாவது வரும் அப்படின்னு வைப்பாங்க எல்லா இதுலேயுமே.
ம். ஓகே.
அவங்க வந்து கடை வைக்கலாம், சிம்மு இது மாதிரி எல்லா கடையும் எல்லா பொருளும் விற்கக்கூடிய, வாங்கி விற்கக்கூடிய, இல்லைன்னா இந்த அது மாதிரி வைக்கலாம்.
ம். ஓகே. ம். இந்த சூப்பர் மார்க்கெட் மாதிரி. ஓ.
இல்லைன்னா இந்த டெலிமார்க்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக ஒரு பொருள் இருக்கும், அதெல்லாம் அவங்க செஞ்சால் நல்லாயிருக்கும்.
ம். ஆ.
ஆன்லைன் பிஸ்னஸ் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
அப்போ உங்ககிட்டேருந்து ஒரு பொருளை வாங்கி அவன் வந்து இது இப்படி இருக்குதுங்க அப்படின்னு சொன்னால் அது அவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய வருமானத்தை ஏற்படுத்தும்.
ம்.
இவங்களும் இந்த பூமி சம்பந்தமாக லைட்டாக அவங்களுக்கும் தொடர்புகள் ஏற்படும்.
ஓகே.
பூமி ஏதோ ஒரு பூமி சும்மா கிடக்குன்னு சொல்லி வாங்கி போடுவாங்க, ரொம்ப கம்மியான விலைக்கு.
ம்.
பிற்காலத்தில் பார்த்தா அது பொண்ணும் பொருளாக விளையக்கூடிய இடமாகவும் இல்லை பல மடங்கு விலை அதிகமாகக்கூடிய ஆளாகவும் இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு அமையும்.
ஓகே.
அப்போ எந்த வேலையும் இவங்க இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஆளாக இருப்பாங்க. எந்த தொழிலும் இறங்கி செஞ்சு நஷ்டத்தை பார்த்துட்டு வரக்கூடிய ஆளாகவும் லாபத்தையும் பார்த்துட்டு ரெண்டு விதமான ஆட்கள் இருக்காங்க.
ம்.
ஜாதகம் வந்து எல்லாமே ப்ளஸ்ன்னு சொல்லிட முடியாது, எல்லாமே மைனஸ்ன்னு சொல்லிட முடியாது.
ஓகே.
அதை போய் பார்க்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. இப்போ கலைகள் மீது பயங்கர ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்கெல்லாம் நிறைய பேர் ஜோசிகாரங்களா இருப்பாங்க.
ஓகே.
மிதுனராசிக்காரங்க நிறைய பேர் ஜோசிகாரங்களா இருப்பாங்க. அழகோ ஜோசிக்காரனா இருப்பாங்க, அழகோ மந்திரவாதியாக இருப்பாங்க, அறுவகையான மந்திரம் தந்திரத்தை எடுக்கக்கூடிய நம்பக்கூடிய ஆளாக இருப்பாங்க, பேய் ஓட்டுறவங்களா இருப்பாங்க.
ம். ம்.
இப்படி பல தரப்பட்ட மிதுனத்துக்கு அந்த குணங்கள் உண்டு.
ஸோ அடுத்ததாக கடகராசி, அவர்களுக்கு எந்த மாதிரியான தொழில் வந்து செட் ஆகும்?
ஆட பாட அருங்களை கற்க, ஆடுறது பாடுறது தேடுறது சுவைக்கிறது சாப்பிட்றது கடகராசிக்கு அவ்வளோ சொல்லியிருக்கான்.
<laughs> ஓகே. ம்.
அவங்க வந்து கடல் கடந்து போய் திராவியம் தேடி கொண்டு வரக்கூடிய ஆட்களாகவும், ஏமாந்தா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஆளுகளாகவும், வெளிநாட்டிலே போய் செட்டில் ஆகக்கூடிய ஆளாகவும் மாறுவாங்க.
ம். ஓகே. ம்.
அவங்க தொழில் பார்த்தீங்கன்னா தங்கம் சம்பந்தப்பட்ட தொழிலோ இல்லை வந்து வெள்ளி இந்த மாதிரி நகைக்கடைகள் சம்மந்தப்பட்ட வேலையோ, இல்லை வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வேலையோ, இல்லை வெளிநாட்டுக்கு போக ட்ரை பண்ணக்கூடிய வேலையோ, புத்தி அதில் சந்திரன் பலமாக இருந்தால் வாதியாவோ ஸ்கூல் பிரின்ஸிபாலாவோ டீச்சராகவோ எஜுகேஷன்லையும் ரொம்ப பேர் போனவங்களா இருப்பாங்க.
ஓகே. ஓகே. ம்.
அதே சமயத்தில் பெரிய பெரிய பதவிகளையும் ஆட்டி வைக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க.
ஓகே.
ஐஏஎஸ் கலெக்டராக இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க தான் வந்து ஐடியாவே கொடுப்பாங்க மினிஸ்டர்ஸ் லெவலுக்கு.
ம்.
நான் சொல்ற பெரிய லெவலுக்கு சொல்கிறேன். அது வந்து ஒரு சாதாரண எச்சமும் கூட நடக்கலாம்,
ஓகே.
வீட்லேயும் கூட நடக்கலாம்.
ம்.
அவங்க விதி ஒரு சில ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய இடத்துக்கு போக வேண்டிய ஜாதகமாக இருக்கும். அவங்களோட படிப்பு கிடிப்பு எல்லாம் டோட்டலாக லாக் பண்ணி ஒரு திசை தூக்கி சாப்பிட்டு அப்படியே உட்கார வச்சிடும்.
ஆ.
இவங்க அட்டன் பண்ணி எழுதியிருந்தா பாஸ் ஆகியிருந்தா ஜெயிச்சிருப்பாங்க, எழுத மாட்டாங்க.
ஓகே.
அந்த 3 இது இருக்கிறாங்க, ஃபஸ்ட்டு குவாலிட்டி செகண்ட், அந்த 3 இதில் அவங்க எழுதணும்.
ம். ஆமா. ஆ.
சில பேர் எழுதாமல் விட்டுருவாங்க. அதை விதி.
ம்.
அதை கண்டுபிடிச்சி முயற்சி பண்ணால் அவங்க பெரிய பதவிகள் அடையக்கூடிய ஆளாகவும், ஊரே பேசக்கூடிய ஆளாகவும், ஆர்டர் பண்ணுறக்கூடிய ஆளாகவும், ஆட்டி வைக்கக்கூடிய ஆளாகவும் இருப்பாங்க கடகராசி.
ஓகே. ம். Okay sir.
அடுத்ததாக சிம்ம ராசி, அவர்களுக்கு எந்த மாதிரியான தொழில் வந்து செட் ஆகும்?
இவங்க கண்டிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தமாகவே குடும்பத்தில் தான் பார்ப்பாங்க.
ம்.
அவங்க தொழிலை பார்த்து அவங்க தாத்தா என்ன பண்ணிட்டு இருந்தா, அவங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தா, உங்கள் அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாரு, உங்க அம்மா எப்படி இது பண்ணிட்டு இருந்தாங்க, அதை நீயும் பண்ணணும்.
ம். ஓகே. ஸோ இந்த பாரம்பரிய குடும்ப தொழில், ம்.
அந்த தொழில் பண்ணணும், இல்லை அந்த வேலை, அந்த படிப்பு, இல்லை சொல்லிக் கொடுக்கும் வித்தை, கையெழுத்து போட்டால் காசு வரக்கூடிய சூழல் மற்றவ எதுவுமே இருக்காது.
ம். ம்.
ஆனால் அந்த கையெழுத்துக்கு பவர் உண்டு. அந்த கையெழுத்து தான் பல தலைமுறையை சாப்பிட வச்சிருக்கும், பல குடும்பங்களை சாப்பிட வச்சிருக்கும்.
ஓகே. ம்.
ஒரு கையெழுத்து போட்டால் நியாயமாக பார்த்தா சம்பளத்துக்கு தான் அவங்க போடுவாங்க.
ம்.
இது காலம் அப்படி இல்லையே.
ம்.
கையெழுத்துக்கும் எல்லா கையெழுத்துக்கும் ஒரு லிமிட் பணம் இருக்குது.
கண்டிப்பா. ம்.
ஒவ்வொரு கையெழுத்துக்கும் ஒவ்வொரு பணம் இருக்குது. அது மாதிரி சம்பாதிக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க.
ம்.
நான் உயர் பதவி சொல்கிறேன். அதே மாதிரி டோட்டலாக வாசூட் ஆகி கையெழுத்தே போட முடியாமல் சூழலாகி ஒரு அரசியல்வாதியாக கூட வைப்பான், போஸ்ட் ஓட்டுறவன் வைப்பான்.
ம். ம். ம்.
திடீர்னு ஒரு நாள் அவன் எம்எல்ஏ மாறுவான். திடீர்னு ஒரு நாள் இப்படி, அதாவது அவனோட கனவே பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க.
ஓகே. ம். ஓகே.
இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு குழப்பவாதியாக மாறி எல்லாத்துலேயுமே கலந்துக்கிட்டு எல்லா விஷயத்துலையுமே அவன் வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட எல்லாம் பேசி சமாளிக்க முடியாத அளவுக்கு அவங்க திறமசாலியாக இருப்பான்.
ம். ம். ஓகே.
அவங்ககிட்ட பேசவே முடியாதுங்க.
ஸோ எல்லா விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமும் கத்துப்பாங்க.
எல்லா விஷயம் கலந்து கரைச்சி குடிச்சு நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா அவன் தான் சொல்ல முடியும்.
ம். ம்.
சிம்ம ராசியாக இருந்தாலும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் அந்த பவர் உண்டு. அட்லீஸ்ட் ஒரு 10 பேர்த்தாவது தெரிஞ்சு இவன் போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்து அதில் சம்பாதிக்கக்கூடிய ஆளாக இருக்கும்.
ஓகே.
ஒரு வேலை முடிச்சுட்டான்னு சொல்லி அந்த இடைத்தரகர் அங்கேயும் கூட இடைத்தரகராக இருப்பாங்க.
ம். ஓகே.
பெரிய பெரிய நீங்கள் பேப்பர்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு வேலை வாங்கி கொடுத்து பல லட்சம் ரூபா மோசடி தான் வெளியில் வருது.
ம்.
வாங்கி கொடுத்து வந்தவங்க யாரும் வெளியில் சொல்கிறது இல்லை, சொன்னாலும் அந்த வேலை நிற்காது.
ம். ம். ஓகே.
மோசடி ஆகும்போது தான் சிக்கலாகுது.
ம்.
இப்போ அதுவே ஒரு பெரிய இதாச்சு. ஒரு நாட்டே ஒருத்தரோட தலையெழுத்தே மாறிச்சு.
கண்டிப்பா.
ஒரு இத்தனை பேர்த்துக்கு வேலை வாங்கி கொடுக்கன்னு ஒரு ஆட்சியில் பண்ணி அது காலத்துக்கு போய் அது கேஸ் நடந்து கடந்து நடந்து இப்போ ஒரு பதவி புடுங்குற அளவுக்கு கோர்ட்டு வழக்கு அங்கே அவரோட ஆளுமையே நசுக்கி தூக்கி போடுற மாதிரி அதே சிம்மம் தான் மாற்றும், சிம்ம லக்னமாக தான் மாற்றும்.
ம். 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 கண்டிப்பா. ஓகே.
இதெல்லாம் அவங்க அது சம்மந்தமாக தான் இருப்பாங்க.
ஓகே.
இல்லாமல் இவ்வளோ பெரிய ட்ராஜடி நடக்காது.
Okay sir.
நான் யார் சொன்னேன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போது அந்த ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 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 அது பாதிக்கப்பட்டவங்களும் அதை நோக்கி தான் போவாங்க.
ம். ஸோ அடுத்ததாக கன்னி ராசி, அவர்களுக்கு எந்த தொழில் வந்து செட் ஆகும்?
கன்னி வந்து இவங்களும் அந்த கடகம் மீனமெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து வெளிநாடு போகக்கூடிய, வெளிநாடு போகக்காகவே படிப்பாங்க.
ம். ம். ஓகே.
வெளிநாடு தான் பெரிய லட்சியமாகும். இல்லைன்னா மிகப்பெரிய கலை கற்றுக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ம்.
எல்லா கலையும் கற்று இவங்களாவே ஒரு கலையை கற்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. டான்ஸ் மாஸ்டராக இருப்பாங்க, பரதநாட்டியம் டீச்சராக இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு கலையை கற்றுக் கொடுத்து டெய்லரிங், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரியேட்டிவிட்டியாக இருப்பாங்க.
ம்.
இல்லைன்னா ஒரு கட்டிடக்கலையில் பெரிய நிறுவனம் இருப்பாங்க.
ஓகே. ம்.
இதை சார்ந்து படிப்பாங்க. விஸ்காம் டிபார்ட்மெண்ட் படிப்பாங்க, ஆடை இது பற்றி படிப்பாங்க.
ம். ஓகே.
இப்போ சாஃப்ட்வேர் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அவங்க வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, இங்கே இருக்க மாட்டாங்க.
ம்.
இந்த கன்னி கடல் கடந்து அதுக்கு ஆகெல்லாம் நல்ல இடத்துல உட்காந்துருந்துன்னா ஒரு பெரிய லெவலுக்கு வசதி ஆகக்கூடிய அளவுக்கு அவங்க ஆவாங்க. அதே கன்னி மோசமான பார்வை பெற்று மோசமானதுன்னா எல்லா திறமையும் இருக்குது, அவனால் வர முடியல, எல்லா திறமையும் இருக்குது இதாகலைன்னு அவங்களோட நசுக்கப்பட்டு கடைசி வரைக்குமே ஒரு ஜீரோவாக்கக்கூடிய கன்னி வந்து ரெண்டு பக்கம் செய்யும்.
ம். ஓகே.
ஒரு பக்கம் பயங்கரமாக ரேஸில் கொண்டு போய் காட்டும், அதே ரேஸில் அடிச்சதுன்னா ஒன்றுமே இல்லாமல் எல்லா திறமையும் இருக்குது, ஆனால் அவனால் வர முடியல, எல்லா திறமையும் இருக்குது, அவனால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுகளாக இருப்பாங்க.
ம். ஓகே. ஆ.
இதே லக்னம் எல்லாம் நல்லா இருந்ததுன்னா எங்கேயோ இடத்துல அவங்க சைன் ஆகி பேர் புகழ் அடையக்கூடிய ஒரு ஆளாக மாறி ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பாங்க.
ம். ஓகே.
ஒரு அவங்ககிட்ட போய் கற்றுக்கணும், அவங்ககிட்ட தான் போய் நிற்கணும், அவங்களோட கையெழுத்து தான் நான் வாங்கணும்.
ம். ம்.
அவங்க ஒரு பெரிய பிஹெச்டி முடிச்சவங்களா இருப்பாங்க. அவங்களோட இப்போ நிறைய பிஹெச்டிக்காரங்க என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா, அடுத்தவங்களுக்கு பிஹெச்டி ஹெல்ப் பண்ணியே சம்பாதிச்சவங்க இருக்காங்க.
ம்.
அது மாதிரி ஒரு மறைமுகமான அவங்களோட எழுத்துக்கள் போயிட்டே இருக்கும், ஆனால் அவங்க பேர் வராது.
ஓகே. ம்.
உங்களுக்கு நான் பிஹெச்டி முடிச்சுட்டேன்னா உங்கள் பேர் தான் போட்டுக்குவீங்க, அதுக்கு அமௌண்ட் கூட அது மாதிரி இது அந்த மூலக்காரங்களாக இருப்பாங்க.
<chuckles> ஓகே.
இதெல்லாம் அந்த கன்னியா லக்னத்துக்கு ராசிக்கும் அங்கே உண்டு. இப்போ கலைகளையும் பேர் போனவங்களும் இருப்பாங்க.
Okay sir.
நிறைய பேர் சொல்லலாம். கன்னியா லக்னம், எம்ஜிஆர் கன்னியா லக்னம், கமலஹாசன் கன்னியா லக்னம், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ம்.
லாரன்ஸ் கன்னியா லக்னம், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ம். Okay sir.
அவங்கெல்லாம் வந்து அந்த இதையே அது மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும்.
ஓகே. அடுத்ததாக துலாம் ராசி, அவர்களுக்கு எந்த மாதிரியான தொழில் வந்து செட் ஆகும்?
கண்டிப்பாக தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரத்தோட தோரணையில் இருப்பாங்க.
ம்.
இவங்க வந்து ஆர்டர் போடக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ராஜாக்கள் சொல்லுவாங்க, அந்த ராஜாக்கள் இல்லை சண்டையில் ஒரு முக்கியமான ஆளாக இருப்பாங்க.
ம். ம்.
ஒரு இப்போ பெரிய பதவிக்கு வைக்கி போகக்கூடிய ஆளாக இருப்பாங்க, போராடக்கூடிய ஆளாக இருப்பாங்க. கமிஷன் ஏஜென்சியில் பேர் போனவங்களாக இருப்பாங்க, கலைகளையும் பேர் போனவங்களாக இருப்பாங்க.
ஓகே.
ஏன்னா சுக்கிரனோட வீடு துலா லக்னம், கொஞ்சம் ரொம்ப நேர்மையாகவும் இருக்கக்கூடிய, இல்லை நேர்மையான ஒரு போர்வையை போத்தி கொண்டு நேர்மையா அப்படின்னு தான் தெரியும்.
ம். ம்.
என்ன நீங்கள் நோண்டுனாலும் அவங்க தப்பு பண்ண அவங்க வாயில சொன்னால் மட்டும்தான் அந்த தப்பத்தை வெளியே தெரிய முடிஞ்சது.
ஓகே.
அது வரைக்கும் அவங்க செஞ்ச தப்பை உலகமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப தெளிவாக பண்ணக்கூடிய ஆளாகவும், துலாக்கோல் போல் வேலை செய்யக்கூடிய ஆளாகவும், சில பேர் இப்போ டாக்டர் ஆகக்கூடிய ஆளாகவும், டாக்டர்ல இன்னும் நுண்ணிப்பாக இருக்கக்கூடிய ஆளாகவும், சில பேர் வக்கீல் ஆகக்கூடிய, ஜட்ஜ் ஆகக்கூடிய ஆளாகவும், கவர்மெண்ட் சம்மந்தமான வேலைகளும்.
ம்.
அப்போ இதில் பார்த்தீங்கன்னா போலீஸு, இன்ஸ்பெக்டரு, மிலிட்ரி இதுலலாம் போகக்கூடிய ஆளாகும்.
ஓகே.
அது வந்து ஒரு 18 செக்ஷன் சொல்லியிருக்கோம்.
ம்.
துலா லக்னம் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஒரு படிப்போட விட மாட்டான். 4 டிகிரி முடிப்பான்.
ஓகே.
டிகிரி ஒரு விஷயத்த சும்மா விட மாட்டான். சும்மா சாதாரணமாக பேர் சொல்லும்போது பின்னாடி ஒரு சில ஒரு பேர் சொன்னாங்க ஒருத்தர்.
ம்.
பேருக்கு பின்னாடி அவங்க படித்த படிப்பு வந்து எல்லா ஏபிசிடியும் இருக்குது.
ஓகே.
கேட்டால் துலாம், விசாக நட்சத்திரம்,
ஸோ எல்லா விதமான டிகிரியும் படிச்சது.
எல்லா விதமான ஆளுமைகள் இருக்கக்கூடிய துலாம் வந்து அவ்வளோ துலா ராசியாவோ லக்னமாவோ பிறந்துட்டா அந்த ஜாதகம் எடுக்கும்போதே ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக தான் பேசி ஆகணும்.
ஓகே. ஓகே.
அவன் வந்து உச்சத்துக்கும் போவான், இல்லை எல்லா விதையும் கற்றுக்கிட்டு வித்தையை கற்றுக்கிட்டு உட்காந்துட்டு
ம். ஓகே. ஸோ அடுத்ததாக விருச்சிக ராசி, அவர்களுக்கு எந்த மாதிரியான தொழில்?
இவங்க வந்து கம்பல்சரி அடிமை தொழில் தான்.
ஓகே.
புத்தி கெட்டு போச்சு, கூறு கெட்டு.
ம்.
ஆனால் இவங்க அவங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
நான் செஞ்சதுனால தான் அந்த இதுவே தற்பெருமை பேசக்கூடிய ஆளாகவும்,
ம். ஓகே. ம்.
அடுத்தவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஆளாகவும், ஆள் அடிமை, வண்டி பயங்கரமாக இல்லை, அவ வந்தால் தாங்க நான் ஓட்டிகிட்டே போவேன்.
ம். ம்.
அவ இல்லாமல் நான் செய்ய மாட்டேன். அந்த டிரைவர் தான் வரணும்.
ஓகே. <laughs>
பல மடங்கு காசு சம்பாதிக்கக்கூடிய ஆளாகவும், ஒரு விசுவாசத்துக்கு பேர் போன ஒரு ஆளாகவும், உண்மையாக இருந்து நம்ப வச்சு ஏமாற்றக்கூடிய ஆளுகளாகவும், இப்போ தொழில் பண்ணி ஏமாற்றிட்டாங்க, என்னை நம்பி வந்து 10 லட்சம் கொடுத்தேன், 5 லட்சம் கொடுத்தேன், 50 லட்சம் கொடுத்தேன், இதெல்லாம் அவங்க ஈஸியாக டார்கெட் பண்ணி தூக்குவாங்க.
ம். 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 ஓகே. ஓகே.
அதை ஏமாத்துறதுக்கு அவ்வளோ டேலண்டாக புத்தி யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் அவங்களும் ஜெயிக்க மாட்டாங்க, ஏமாந்துருவாங்க
ஓகே. ஸோ அவங்களும் ஏமாந்து தான் போவாங்க.
பயங்கரமாக. இப்போ பேங்க்லலாம் ஏமாற்றக்கூடிய லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய இவங்க தான் இருப்பாங்க.
ஸோ விருச்சிக.
கடந்த 4 வருஷமா 7 வருஷமா
ஸோ அப்போ விருச்சிக ராசி எங்கேயா வேலைக்கு வைக்கணும்னாலே ரொம்ப ஜாக்கிரதையா தான் வைக்கணும் போலயே.
வேலைக்கு வைக்கலாம், அவனை நம்பி பொறுப்பு கொடுக்கக்கூடாது.
<laughs> ஓகே.
எல்லாம் நீ தான், இந்த சாமியே நீ தான் சொல்லக்கூடாது.
ம்.
ஆனால் டே இங்கெல்லாம் ஒன்றும் விடக்கூடாது, எல்லாம் அந்த ஒரு குப்பை இங்கே இருக்கக்கூடாதுன்னா அவ்வளோ நீட்டாக பண்ணுவாங்க.
ம். ஓகே.
சொத்தை காப்பாற்று காப்பாற்று, சொத்தை நம்பி கொடுத்தீங்கன்னா தான் சிக்கல்.
ம். ஓகே.
அப்படி எந்த ஒரு இதையுமே விடக்கூடாது.
ம்.
அவன் வந்து கடைசி வரைக்குமே அப்போ நாங்கள் அடிமையாகவே இதே வழி இல்லை.
ம்.
விசுவாசமான அடிமையா இல்லை ராஜபோகமான அடிமையா, ரெண்டு இருக்காங்க.
ஓகே. ஓகே.
ராஜபோகம்னா அவனே எல்லாம் அனுபவிச்சுக்குவான்.
ம்.
விஸ்வாசனா போட்ட துணியோடு நின்று வேலை செய்வான்.
ஓகே.
அந்த 2 ஆப்ஷன் தான்.
ஆமாம், அவங்க வந்து இவங்கெல்லாம் சொந்த தொழில் பண்ணவே கூடாது, பண்ண மாட்டிக்குவாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா இவன் கொடுத்துருவான், ஏமாந்துருவான், ஏதோ ஏமாற்றப்படுவாங்க, ஏமாற்ற வைப்பாங்க.
ஓகே. ஓகே.
இப்படி ஒரு விருச்சிகத்துக்கு. அதனால தான் அவங்கெல்லாம் வந்து அவங்கள கவர்மெண்ட் வேலைக்கும் ட்ரை பண்ணலாம். இந்த லக்னமெல்லாம் ஒருவேளை துலா லக்னம், கடக லக்னம் இப்படி வந்து அவங்க தப்பிச்சுக்குவாங்க.
ம். ஓகே.
விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் டேஞ்சர் தான், ஆபத்து தான்.
ஓகே. Okay sir. அடுத்ததாக தனுசு ராசி, அவர்களுக்கு எந்த தொழில் செட் ஆகும்?
தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா வில் வித்தைக்காக ஒரு ரெண்டு விதமான தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க.
ம்.
ஒன்று புத்தியை வச்சு ஜெயிக்கிறவங்க, இன்னொன்று கடுமையாக உழைச்சி ஜெயிக்கிறவங்க.
ம். ஓகே.
ரெண்டு விதமாக இருக்காங்க. புத்தி வச்சு அப்படின்னா ஈஸியாக ஒரு திறமை இருக்கும், ஆனால் அவன் கல்யாணம் பண்ணுற இடம் மிகப்பெரிய இடமா இருக்கும்.
ம். ஓகே.
அது புத்தி தான், புத்தியோ அதிர்ஷ்டமோ ஏதோன்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஆனால் அவன் ராஜபோகமாக செட்டில், அதையே புத்திசாலித்தனமாக அவன் அதுக்கப்புறம் புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும்.
ம்.
ஏமாந்தா அந்த சொத்துக்கும் பங்கம் ஏற்பட்டுரும்.
ம். ஓகே.
அப்போ அது விவரமாக நம்ம செயல்படணும். அப்போ குருவோட வீடாக இருக்கனால அவன் வந்து ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமாக புதுசாக தான் கிளவராக வேலை செஞ்சு எதிர்காலத்துக்கு ஒரு 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷத்துக்கு நிரந்தரமாக வருமானம் வர மாதிரி பண்ணுவான்.
ஓகே.
இப்போ விதைக்கிறது அன்னைக்கு அறுவடை பண்ணணும்னு நினைப்பான்.
ம்.
நீ ஒரு சாதாரண டெபாசிட் போடுறவங்க கூட ரொம்ப புத்திசாலித்தனமாக எதில் போட்டால் கரெக்டாக வரும்னு கண்டுபிடிப்பான், அதை தேடி கண்டுபிடிச்சி பண்ணுவான். இவங்கெல்லாம் வந்து உருவாக்கக்கூடிய ஆட்களாகவும் அதிகாரத்தோட தோரணை உள்ள வேலைகளும் சொந்த சொந்த தொழில் பண்ணக்கூடிய சொந்த தொழில் வந்து அதிகமாக பண்ணுவாங்க.
ம். ஓகே.
இவங்க எந்த வேலைக்கு போனாலும் கடைசியில் சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க.
ஓகே.
இல்லை எந்த வேலை போகாமோ அதே வேலையில் அவங்க எடுத்துக்குவாங்க.
ம்.
தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, மீன ராசியாக இருந்தாலும் அவங்க வந்து அந்த தொழிலையே கொடி கட்டி பார்ப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் ஆட்கள் நிறைய பேர் சொல்லலாம். அந்த எந்த வேலைக்கு அவனை வேலைக்கு வச்சிருக்கிறது ஆபத்து. அவன் வேலைக்கு வந்தானா அவன் தொழில் கற்றுக்கிட்டு அவன் முன்னாடியே ஒரு தொழில் போடுவான்.
ம். ஓகே.
இவன் வேலை கொடுத்தவன் அதிர்ச்சி ஆயிடுவான். அது கேர்ஃபுல்லாக பண்ணணும். அவன் தொழில் கற்றுக்கக்கூடிய ஒரு ஆளாகவும் அதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆளாகவும் இருப்பாங்க.
ஓகே.
அவங்க கால சூழ்நிலை ஏழரையெல்லாம் வந்து ஆட்டி வைக்கும்.
ம்.
அதிலெல்லாம் தப்பிச்சு அவங்க வருவாங்க, வந்து நிற்பாங்க.
ஓகே சார். ஓகே. அடுத்ததாக மகரம் ராசி, அவர்களுக்கு இந்த சொந்த தொழில் எப்படி சார்?
சனியோட வீடு ஆதிக்கம். இவங்கெல்லாம் ஏற்கனவே அவங்க அப்பன் தொழில் இல்லை அவங்க தாத்தா தொழில் பண்ணக்கூடிய ஆட்களாகவும், இல்லை நல்லா ஒரு படித்து ஒரு போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய ஆளாகவும், இல்லை வெளிநாடு போய் செட்டில் ஆகக்கூடிய ஆளாகவும், இந்த மனநிலையில தான் அவங்க தொழிலே ஸ்டார்ட் ஆகும்.
ம். ம். ம்.
இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய ஆளுகளாகவும், இரும்பு சம்மந்தமாக என்னெல்லாம் இருக்குதோ, எதெல்லாம் இரும்பு இருக்குதோ அதெல்லாமே செய்யக்கூடிய ஆளுகளாக இருப்பாங்க.
ம். ஓகே.
கட்டடத்துலேயும் போவாங்க, அதில் இரும்பு இருக்குது.
ம்.
எங்கெல்லாம் இரும்பு இரும்போட ஆதிக்கம் இருக்குதோ அங்கெல்லாம் அந்த தொழிலில் இவங்க ஆதிக்கம் செலுத்துவாங்க.
ஓகே. ம்.
ஒரு மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ வட்டி கொடுவாங்க.
ஓகே.
பணத்தை வட்டி கொடுத்து சம்பாதிக்கக்கூடிய ஆளுகளாக இருப்பாங்க. இவங்களாம் சனியோட ஆதிக்கம் வன்மையை வாங்கக்கூடிய ஆளுகளாகவும் இருப்பாங்க.
ம்.
யாரெல்லாம் பயங்கர வன்மையாக இருக்காங்களோ அவங்களாம் வட்டிக்கு விட்டு, ஏன்னா உங்களுக்கு கொடுத்த பணம் வாங்க வாங்க தில்லு வேணும்.
ஆமா.
அந்த தில்லு உள்ளவங்க யாருன்னா சனியை ஆதிக்க முடியவங்க தான்.
ம்.
அதனால் இவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் ரொம்ப டைம் மோசமாக இருந்தால் தான் இவங்க ஆட்டி வைக்கும். இல்லைன்னா டப்பு டுப்புன்னு அடித்து போயிட்டே இருப்பாங்க.
ம்.
இன்னொரு பிஸ்னஸுக்கு தைரியமாக கொடுப்பாங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா நான் ஒரு 50 கோடி கொடுங்கன்னா தைரியமாக கொடுப்பாங்க.
ஓகே.
உங்கள்கிட்ட இருந்து வாங்க அந்த தில்லு இருக்குது, அந்த 50 கோடியும் வாங்குவாங்க. சம்பாதிச்சு நீங்கள் ஏமாத்தினா கூட அதை பிடுங்கி திருப்பி வாங்க கெப்பாசிட்டி இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் அந்த மகரத்துக்கு உண்டு.
அடுத்ததாக கும்பம், அவங்களுக்கு எந்த மாதிரியான தொழில் வந்து செட் ஆகும்?
கும்பம் வந்து ஆர்டர் பண்ணக்கூடிய இவங்களும் எப்படின்னா நான் சொல்கிற கேட்கணும் அப்படின்னு அதிகாரம் உள்ள வேலை தான் செய்வாங்க.
ம். ம்.
எந்த ஒரு வேலையை பார்த்தாலும் அந்த வேலையில் எல்லாத்துலேயுமே சிறந்து பேர் போய் விளங்கக்கூடிய ஓடும் குதிரையாக செயல்படுவாங்க.
ம்.
அந்த சம்மந்தப்பட்ட ஆள் போகாம விட்டுட்டாங்கன்னா ஒரு 50 பேர் வேலை பார்த்தாலும் இந்த கும்பராசிக்காரன் ஒருத்தன் மட்டும் அங்கே வேலை பார்த்தானா அந்த 50 பேர்த்தையும் மாட்டி வச்சு அவன் தலைவன் ஆயிடுவான்.
ஓகே. ம்.
அவன் வள்ளியா இல்லைன்னா காலே உடஞ்சி போச்சு, கையை உடஞ்சி போச்சுன்னு எல்லாம் சொல்லுவாங்க.
<laughs>
அந்த மாதிரி கிரியேட் பண்ணி வச்சுக்குவாங்க.
சோ ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனா இருப்பாரு.
ஒரு ஆளாக மாறுவாங்க எந்த தொழிலாக இருந்தாலும். அவங்க எந்த தொழில் அப்போ இதே தான் அரசியல், சினிமா, அப்போ இரும்பு சம்மந்தப்பட்டது, அப்போ ஆளுமை தொழில், ஒரு டீமுக்கு லீடர், இதெல்லாமே.
ம். ம். ம்.
அப்போ அரசியல்வாதியாக நிறைய பேர் வருவாங்க, சினிமாவில் இருப்பாங்க.
ம்.
இவங்கெல்லாம் எல்லா 24 கிராஃப்ட்லேயும் உள்ளே வந்துடுவாங்க.
ஓகே.
இல்லாத ஆளுகளே இல்லை. நீங்கள் இங்கே நம்ம இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கும்பராசி கும்பலம் எல்லா இதையும் கற்று இருப்பாங்க, எல்லா விஷயம் பண்ணுவாங்க.
ம்.
அதுவே ஒரு பெரிய அவங்க, அதுவே அவங்களோட பலமும் அதான். அவங்களோட இப்போ ஏழரை நடக்குது, அதனால் அந்த பலமெல்லாம் இன்னைக்கு உடஞ்சி போய் ஒண்டி குதிரையாக தான் நடந்துட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் அவங்க இப்போ ஜெயிக்கக்கூடிய காலம் வருது, பயங்கரமாக ஜெயிப்பாங்க.
ம். Okay sir. இறுதியாக மீனம் ராசி, அவர்களுக்கு எந்த மாதிரியான தொழில் வந்து செட் ஆகும்?
மீனமும் தனுசும் ஒன்று தான். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடல் கடந்து போகக்கூடிய அளவு புத்திசாலி.
ம்.
இதில் வந்து தனுசு ராசி கடல் கடந்து போக மாட்டாங்க. ஆனால் மீனராசிக்காங்க வெளிநாடுல போவாங்க.
ஓகே.
செய்யும் தொழிலை நேசித்து அதே தொழிலை செய்ய சொந்த தொழிலாக மாற்றிக்குவாங்க. எந்த தொழில் வேலைக்கு போகிறாங்களோ அந்த தொழில் தன் தொழிலாக மாற்றிக்குவாங்க. பல பேர் இருக்காங்க அந்த ராசிக்காங்க.
ஓகே.
தொழிலை கவர் பண்ணக்கூடிய ஆளாகவும், எந்த தொழிலை ஈஸியாக கற்றுக்கூடிய ஆளாகவும், உபயம் பண்ணக்கூடிய ஆளாகவும், உபயத்தை எப்படி சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆளாகவும் செய்யணும்.
ம்.
இவங்க வந்து இப்போ டாக்டரேட்டும் கூட ஆவாங்க. டாக்டரேட் சொந்தமாக எங்கே வெளிநாட்டுக்கே போனாலும் கூட அங்கே இவங்க சொந்த கட்டடத்தில் தான் அவங்க கடைசியில் தொழில் வச்சுட்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஒரு சாதாரண கூலி வேலைக்கு போனாலும் அவங்க கொத்தனாருக்கு லீடர் ஆகிடுவாங்க. இப்படி அவங்க ஆளுமை இருக்கும்.
ஓகே.
கொத்தனாக போனாலும் கூட கட்டடக்கலையே அவனுக்கு பெரிய இதாக இருக்கும்.
ம்.
அதே இன்ஜினியராகவும் இருப்பான், அதுலேயே கொத்தனாகமாகவும் இருப்பான். நான் எல்லா இதுக்கும் சொல்கிறேன், எல்லா தரப்பட்ட ஆட்களுக்கும் சொல்கிறேன்.
ஓகே. ஆ.
அவன் ஒரு சமையல் கலையை போய் கற்றுருந்தாலும் கூட அவன் சமையல் மாஸ்டராக இருந்து அவன் சொந்த தொழில் வச்சுருவான்.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த அந்த குருவோட தன்மை பலமாக இருக்கும் பட்சத்தில் அவங்க அதெல்லாம் அடைஞ்சிருவாங்க.
ஓகே.
இதெல்லாம் அவங்க இவங்க எல்லாருமே வந்து நிலா, சூரியன்,
ம்.
அமாவாசை இந்த காலகட்டத்தில் அவங்க எல்லாருமே கும்பிடணும்.
ம்.
இந்த தொழில் சம்மந்தமாக இருக்கவங்க எல்லாருமே அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக பூஜை பண்ணி பூசணிக்காய் உடச்சி தான் ஆகணும்.
ஓகே.
பௌர்ணமி அன்னைக்கு இவங்க அந்த சுத்தப்படுத்தி அந்த கோயிலாட்ட ஆக்கணும்.
ம்.
இவங்க எதுவுமே பண்ணாமல் தொழில் செஞ்சு ஜெயிக்கவே முடியாது. இவங்க எல்லாமே இதை சார்ந்து இந்த சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக அதிகாலை சூரியனை கும்பிட்டே ஆகணும்.
ஓகே.
இல்லை சூரியனை அந்த அந்த விக்கிரகமாய் வச்சு ஆஃபீஸில் கும்பிடணும்.
ஓகே. ம்.
இதெல்லாம் பண்ணணும்.
ஓகே.
வெறும் தொழிலை மட்டும் பார்த்தா தொழில் சார்ந்து கூடிய சில விஷயங்கள் சோட்டானிக்காய்க்கு போகணும்.
ம்.
தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே சோட்டானிக்காய்க்கு போகணும். ஒரு பௌர்ணமி அன்னைக்கு போகணும்.
ம்.
சில பேர் அமாவாசை அன்னைக்கு போகணும். சில பேர் வந்து அதிகாலையில் போய் கும்பிடணும்.
Okay sir. So ரொம்ப அழகா 12 ராசிக்கும் எந்த மாதிரியான தொழில் வந்து செட் ஆகும். ஸோ எல்லாருமே நமக்கு ஒரு சொந்த தொழில் கிடைக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. ஆனா அது யார் யாருக்கு செட் ஆகும், யார் யாருக்கு அதுக்கு கிரகங்கள் வந்து வழிவிடும். ஸோ இவங்க ராசியை பொறுத்து இந்த மாதிரியான வேலைகள் செய்யுங்க, உங்களுக்கு ஈஸியா ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா எங்களுக்காக கொடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.